வணக்கம். தினமும் உடற்பயிற்சி செய்வீங்க. ஏதாவது ஒரு உடற்பயிற்சி உடற்பயிற்சி கூடத்துக்கு போய் உ- உடற்பயிற்சி செய்வீங்க. அப்படி இல்லைன்னா வாக்கிங் போவீங்க. அஹ் உங்களால முடிஞ்சதை உடற்பயிற்சிகள் செய்துகிட்டு இருப்பீங்க. ஆனா சைக்கிள் ஓட்டுங்க. சைக்கிள் ஓட்டுறதுல இருக்கிற ஒரு உடற்பயிற்சி வேற எதுலையுமே கிடையாதுங்க. ஹார்ட் பிரச்சனையை மெயினா போக்குறது சைக்கிள் ஓட்டுறது. ஒரு நாள் ஒண்ணுக்கு அதிகபட்சம் அரை மணி நேரம் நீங்க சைக்கிள் ஓட்டினா போதும். எந்த ஹார்ட் பிரச்சனை இருக்காது. சுகர், பிபி எல்லாமே கண்ட்ரோல்ல இருக்கும். ஒரு அற்புதமானது. அதாவது இந்த காலத்து பள்ளி குழந்தைகளுக்கு நம்ம சைக்கிள் ஓட்ட கற்றுக் கொடுக்கறது இல்ல, அவங்க சைக்கிள் ஓட்டுறது இல்ல. நம்ம கொண்டு போய் வாகனங்கள்ல கொண்டு போய் விட்டுறோம் ஸ்கூல்ல. அதனால அவங்களுக்கு சைக்கிள் பயிற்சிங்கிறதே கிடையாது. அதனாலதான் உடல் பருமன்கிற பிரச்சனை குழந்தைகளுக்கு நிறையவே இருக்கு. ஏன் நம்மள இருக்கிற பலருக்கும் உடல் பருமன் பிரச்சனையே காரணமே அதுதான். நீங்க வாரம் ஒரு முறை இல்ல வாரம் ரெண்டு நாள் மூணு நாளாவது சைக்கிள் ஓட்டுங்க. சைக்கிள் ஓட்டும் பொழுது அதிகப்படியான கலோரிகள் எரிக்கப்படுறதோட கொழுப்புகளும் எரிக்கப்படுது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பு வலி இது போன்ற வலிகளும் இந்த சைக்கிள் ஓட்டுறதுல நிச்சயமா நல்ல தீர்வு கிடைக்குது. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஓட்டணும், ரெண்டு மணி நேரம் ஓட்டணும்னா பிரச்சனை இல்லை. நல்லா வேகமா ஒரு அரை மணி நேரம் சைக்கிள் காலையில சிறந்தது. அப்படி இல்லைன்னா மாலையில ஓட்டலாம். இதை மட்டும் செய்யுங்க. நீங்க கிளினிக் வாசலுக்கே போக வேணாம். உண்மை அதுதான். நம்ம என்னைக்கு பாரம்பரியமா இருக்கிற எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம இஷ்டத்துக்கு வாழ ஆரம்பிச்சோமோ, அதனாலதான் டாக்டர் இஷ்டத்துக்கு நம்ம போற மாதிரியான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. எவ்வளவுதான் நம்ம பார்த்து பார்த்து வாழ்ந்தாலும் சரி, சில பாரம்பரிய முறைகளை நாம வந்து கடைபிடிக்காதனால நாம என்னைக்கு எவ்வளவு அவதிப்பட்டுட்டு இருக்கோங்கிறது நமக்கு தான் தெரியும். ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் வாசல்லையும் டோக்கன் போடுறதுக்கு அவ்வளவு கூட்டம். என்ன காரணம்? எல்லாமே அதுதான். அதனால உடற்பயிற்சி செய்யுங்க. ஒரு வாரத்துக்கு நாலு நாளாவது குறைஞ்சது சைக்கிள் ஓட்டுங்க. நம்ம சிதம்பரத்துல இருக்கீங்களா? கீழே வீதி, மேலே வீதி, தெற்கு வீதி, வடக்கு வீதி, ஒரு நாளைக்கு ரெண்டு ரவுண்ட் சைக்கிள்ல வாங்க. அப்புறம் பாருங்களேன், உங்க உடம்ப அவ்வளோ அருமையா இருக்கும். வாக்கிங்கிறது ஒரு நல்ல உடற்பயிற்சி தான். ஆனா அதை விட பெஸ்ட்டுங்கிறது சைக்கிள். இந்த சைக்கிள் ஓட்டும் பொழுது உங்களை உங்களுடைய உடம்பை நீங்களே உணருவீங்க. அது எப்படி ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறத நீங்களே உணருவீங்க. ஏன்னா அப்படி ஒரு அற்புதமான ஒரு உடற்பயிற்சி தான் சைக்கிள். ஆனா அதை உடற்பயிற்சின்னு வைக்காம நம்ம மக்கள் அதை ஆரம்ப காலத்துல பயன்படுத்தினாங்க. இவ்வளவு வியாதியோ இவ்வளவு பெரிய ஒரு இதுவோ கிடையாது. ஆனா இன்னைக்கு நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம். டூ வீலர், கார் இது போன்றவற்றை பயன்படுத்துறோம். அது தவறு கிடையாது. ஆனாலும் சைக்கிள் ஓட்டுறங்கிற அந்த பயிற்சியை கண்டிப்பா எடுங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய நல்லது தரும். இன்னைக்கு சைக்கிள் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கூட போயிடுச்சு. ஆனா உங்களால முடிஞ்சது ஒரு சின்ன சைக்கிள் கூட வாங்கி வச்சு நீங்க ஓட்டலாம். தப்பு இருக்கு, தப்பே கிடையாது. அதனால சைக்கிள் ஓட்டுறதுக்கான முயற்சிகளை பண்ணுங்க. செஞ்சு பாருங்க. நல்ல ரிசல்ட் கிடைச்சா எனக்கு சொல்லுங்க. நன்றி.